ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரசமலாய் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலையில் ஒரு 1.5 லிட்டர் பாலை காய்ச்சினேன். ஒரு மாதிரி பொங்கும் போதே தெரிஞ்ச மாதிரி இருந்தது. சரி கரண்டி போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். அது கொஞ்சம் திரைய ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. சரி இதை இனிமேல் பால் காய்ச்சவும் முடியாது, அதனால் ரசமலாய் பண்ணிடலான்னு ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு கரண்டி வச்சு கலரி விட்டால் ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி திரைய ஆரம்பிச்சிரும். அப்புறம் நீங்கள் அதை வடிகட்டி நம்ம ரசமலாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சல்லடை இல்லைனா வந்து இந்த துணி, வெள்ளை துணியில் இந்த இதை அப்படி ஊற்றி நல்லா வடிகட்டிக்கோங்க. பச்சை தண்ணியில், அதாவது பைப் வாட்டரில் நல்லா அலசிக்கோங்க தண்ணியை, அந்த பாலை. ஏன்னா வந்து நம்ம லெமன் புழிஞ்சிருக்கோம்ல, ஸ்வீட்டோ சரி, ஸ்வீட்டு பண்ணாலும் ரசமலாய் பண்ணாலும் இல்லைனா பன்னீரே நீங்கள் ரெடி பண்ணாலும் இதை அலசிக்கிட்டிங்கன்னா அந்த லெமனோட புளிப்பு டேஸ்ட்டோ வாடையோ உங்களுக்கு வராது. நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அலசிட்டு இது பண்ணி விட்டிங்கன்னா அந்த லெமனோட எசன்ஸ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் போட்டு பிசைஞ்சு உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் எடுத்து நல்லா கை வச்சு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா ரஃப்பாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு உருட்டி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக தட்டி இது பண்ணலாம் வடை மாதிரி. ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக எடுத்தாலும் ஜீராவில் போடும் போது உடஞ்சிடக்கூடாது. இந்த சைஸில் எடுத்தால் கூட போதும். அது ஜீராவில் போடும்போது கொஞ்சம் உப்பி வந்துடும். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் தட்டி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 18 பீஸ் வந்துச்சு. இப்போ ஜீரா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கனமான பாத்திரத்தில் கடாயில் நீங்கள் சீனி வந்து 3 கிளாஸ், சின்ன கிளாஸ்க்கு 3 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தக்கன பாலோட அளவுக்கு தக்கன நீங்கள் மாற்றிக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 1.5 லிட்டர் பால் காய்ச்சும் போது கொஞ்சோண்டு தான் வந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கூட ஒரு 2 2 3 லிட்டர் எடுத்திங்கன்னா அதுக்கு தக்கன சுகர் வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா சீனி கரையிற மாதிரி கிண்டி விட்டுட்டு ஏலக்காய் தூள் வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த உள்ளே உள்ளதை மட்டும் நல்லா தட்டி பொடியாக்கி போட்டுருங்க. போட்டுட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த ரசமலாய்க்கு ரெடி பண்ணி வச்சுக்கோல்ல அந்த தட்டை மாதிரி, அதை எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் உள்ளே போட்டுருங்க. கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, முதலே போட்டுருங்க. அது கொதித்து அதிலேயே கொஞ்சம் ஜீரா உள்ளே போய் அந்த சூட்டில் அது கொஞ்சம் வெந்துடும். ஆல்ரெடி நம்ம அதை காய்ச்சின பால் தான், வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் உடையாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஜீராவில் போட்டு ஸ்வீட்னஸ் உள்ளே போகணும்ல, அதுக்காக அப்படியே உடையாமல் கலரி விடுங்க. முடிஞ்சால் திருப்பி போடுங்க, களைஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ஏதாவது 1 2 இதாகும், மற்றபடி எல்லாமே களையலை. எனக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் உடஞ்சது, மற்றபடி எந்த பீஸும் உடையலை. இந்த மாதிரி கலரி விட்டுட்டு அந்த இதை வந்து நல்லா ஜீராவை வடிகட்டி தனியாக ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. இந்த மிச்சம் இருக்கிற ஜீரா இருக்கு இல்லையா, அதுலேயே நம்ம பாலை சேர்த்துக்கலாம். பாலை வந்து ஆடை இருந்ததுன்னா வடிகட்டி சேருங்க. ஆடை உங்களுக்கு வராது, இது பசும்பால், அதனால் நல்லா ஆடை வரும், வடிகட்டியிருக்கேன். உங்களுக்கு ஆடை வராதுன்னா வடிகட்டாமல் அப்படியே சேர்த்து நல்லா ஜீராவும் பாலும் கலக்கிற மாதிரி கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. நான் சும்மா டேஸ்ட்டுக்கும் கலருக்கும் தான் சேர்த்தேன். லைட்டாக ஒரு பிஞ்சு சேர்த்தேன். இல்லைனா கூட பிரச்சனை இல்லை. அதனால் ஒன்றும் அதை சேர்க்கலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா கலரி விட்டுட்டு ஸ்வீட்னஸ் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் நான் மில்க் மேடு போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட மில்க் மேடு இல்லை அப்படின்னீங்கன்னா சீனியே சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. மில்க் மேடை ஊற்றி நல்லா கெட்டி விழாமல் கிண்டி விட்டுட்டு பாதாம் மிக்ஸ் கொஞ்சம் ஒரு 4-5 ஸ்பூன் போட்டேன். எதுக்குன்னா என்கிட்ட பாதாம் இல்லை. பாதாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு திரித்து அதை சேர்த்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி பாதாம் மிக்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற ரசமலாயில் அந்த பாதாம் பீஸ்லாம் அப்படி நமக்கு வாயில் வர்ற மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஆச்சி பாதாம் மிக்ஸ்லேயும் இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் அந்த பொடி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நல்லா கொதிச்சோடனே அந்த ஜீராவில் வந்து நம்ம திருப்பி வடிகட்டி வச்சுருக்கிற அந்த ரசமலாய் பீஸை அப்படியே சேர்த்துருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கூட சேர்க்கலாம், பிரச்சனை இல்லை. இது இனிமேல் இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாலோட இந்த பீஸை ஃபுல்லாக சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான ரசமலாய் ரெடி. நம்ம நைட்டு டின்னர் முடிச்சுட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் இது. இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கூலிங்காக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். Thank you, bye.